கடந்த வாரம் செப்டம்பர் 16ஆம் தேதி காலையில் மும்பையை சேர்ந்த ஒரு ரயில்வே துறை அதிகாரிக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. அந்த வாய்ஸ் மெசேஜில் அந்த ரயில்வே எம்ப்ளாயுடைய ஃபோன் நம்பர் 2 மணி நேரத்தில் டிஸ்கனெக்ட் பண்ண போகிறதா சொல்லியிருந்தாங்க. அந்த டிஸ்கனெக்ஷனை அவாய்ட் பண்ணணும்னா உடனே 0 பட்டனையும் அழுத்தணுன்ட்டு அந்த வாய்ஸ் மெசேஜில் சொல்லியிருந்தாங்க.
அந்த ரயில்வே எம்ப்ளாயி பதறி போய் 0 பட்டனை ப்ரெஸ் பண்ண அடுத்த சில மணி நேரங்களில் அவருடைய பேங்க் அக்கௌண்ட்லேருந்து 9 லட்ச ரூபாய் திருடப்பட்டது. இது எப்படி நடந்ததுன்னு விளக்கறதுக்கு முன்னால் உங்களுக்கு என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை கொஞ்சம் ஷேர் பண்ண விரும்புகிறேன். சில நாட்களுக்கு முன்னால் எனக்கு காலையில் ஒரு ஃபோன் கால் வந்தது. அதுவுமே பார்த்தீங்கன்னா வாய்ஸ் மெசேஜ் தான். அந்த வாய்ஸ் மெசேஜில் இந்த கால் டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலிகம்யூனிகேஷன்லேருந்து வருது. உங்கள் ஃபோன் நம்பர் அண்டர் வேர்ல்ட், அதாவது டார்க் வெப்பில் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. தவறான வேலைகளுக்கு யூஸ் பண்ணதுனால உங்கள் ஃபோன் விரைவில் துண்டிக்கப்படும். அதை அவாய்ட் பண்ணால் 0 பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கன்னு சொல்லி வந்தது. எனக்கு நல்லாவே தெரியும் டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலிகம்யூனிகேஷனில் எந்த கஸ்டமரையும் டைரெக்டாக காண்டாக்ட் பண்ண மாட்டாங்க. அதனால் அந்த மெசேஜை நான் சீரியஸாக எடுக்கலை. அடுத்த சில நாட்களில் காலையிலே இன்னொரு தடவை அதே மாதிரி ஒரு வாய்ஸ் மெசேஜ். இந்த முறை பார்த்தீங்கன்னா அந்த வாய்ஸ் மெசேஜ் வந்து நாங்கள் கவர்மெண்ட்டுடைய TRAI எனும் அமைப்புலேருந்து பேசுகிறோம். அதுலேயுமே என்னுடைய ஃபோன் நம்பர் டார்க் வெப்பில் இல்லீகல் ஆக்டிவிட்டிக்கு யூஸ் பண்ணப்பட்டதாக சொல்லியிருந்தாங்க. இதுவும் வாய்ஸ் மெசேஜ்னால நான் அப்படியே கட் பண்ணிட்டு என்னோட பர்சனல் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். சீரியஸாக அதையும் எடுக்கலை. எனக்கு நல்லாவே தெரியும் TRAI என்பது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய ஒரு ஒழுங்குமுறை ஆணையம். அவங்களும் நம்மளை, அதாவது கஸ்டமர்ஸை எப்பவுமே டைரெக்டாக கான்டாக்ட் பண்ண மாட்டாங்கன்னு தெரியும். 2 முறை அடுத்தடுத்து எனக்கு ஃபோன் கால் வந்ததுனால மனசில் ஒரு சின்ன நெருடல். நான் உடனே எக்ஸ் தளத்தில், அதாவது ட்விட்டரில் சென்னை சிட்டி போலீஸ்க்கு அந்த வாய்ஸ் மெசேஜ்லேருந்து வந்த நம்பரை டேக் பண்ணி, இந்த நம்பர்லேருந்து எனக்கு இந்த மாதிரி மெசேஜ் வருது, நீங்கள் இதை கொஞ்சம் இன்வெஸ்டிகேட் பண்ணுங்கன்னு சொல்லி டேக் பண்ணியிருந்தேன். அதுக்கான ரிப்ளை மெசேஜ் உடனே எனக்கு நம்முடைய சென்னை சிட்டி போலீஸ்லேருந்து வந்தது. ஆமாம், இது ஃபேக் நம்பர்ஸ் தான், நீங்கள் இதை பற்றி கம்ப்ளைண்ட் கொடுக்கணுன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் நம்பரில் ஒரு நம்பர் கொடுத்து அதில் கான்டாக்ட் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அப்படின்னாங்க. ஆனால் நான் மேற்கொண்டு அந்த விஷயமா எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. எது எப்படியோ உங்களுக்கு இந்த மாதிரி ஃபேக் கால்ஸோ இல்லாட்டி வாய்ஸ் மெசேஜ் வந்தால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், அந்த காலை அப்படியே கட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் அன்னோன் நம்பர்ஸை அட்டன் பண்ணாதீங்க. உங்களுக்கு தெரியாத நம்பர்லேருந்து ஃபோன் வந்தால் இனிமேல் எடுக்கிறத அவாய்ட் பண்ணுங்கள். ட்ரூ காலர் மாதிரி ஆப்பில் அந்த அன்னோன் நம்பரை ஒரு தடவை செக் பண்ணி அது ஃப்ராடா இல்லையான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த நம்பருக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறதை பற்றி பிளான் பண்ணுங்கள். இந்த மாதிரி எந்த வித மிரட்டல் ஃபோன் கால் வந்தாலும் பதற்றம் அடையாதீங்க. நான் 30 வருஷமாக கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ண ஆள். என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், எந்த ஒரு கவர்மெண்ட் ஏஜென்சியும் உங்களை டைரெக்டாக ஃபோன் வழியாக காண்டாக்ட் பண்ண மாட்டாங்க. உங்கள் கூட கம்யூனிகேட் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அவங்க உங்கள் முகவரிக்கு தபால் அனுப்புவாங்க.
இல்லாட்டி அட்லீஸ்ட் உங்களுடைய இமெயிலுக்கு மெயில் பண்ணுவாங்க. அதனால் நாங்கள் போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து பேசுகிறோம், கஸ்டம்ஸ்லேருந்து பேசுகிறோம், இடியிலேருந்து பேசுகிறோம், ராலேருந்து பேசுகிறோம்னா ஏதாவது ஃபோன் வந்தால் அதெல்லாம் என்கேஜ் பண்ணணும்னு அவசியமே இல்லை. முன்னெல்லாம் வேற்று மாநிலத்திலேருந்து மொழி தெரியாதவங்க தான் நம்மக்கிட்ட ஏதோ ஒரு லாங்குவேஜில் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்பெல்லாம் நிறைய தெற்காசிய நாடுகளில் நம்முடைய தமிழ் மொழி பேசுகிறவங்களே வேலைக்கெடுத்து இந்த மாதிரி ஒரு ஈனத்தனமான வேலையில் ஈடுபடுத்துகிறாங்க பல வெளிநாட்டு கம்பெனிகள். பணம் பழிக்கணுன்ற நோக்கத்தினால அவங்க எந்த லெவலுக்கும் போக தயாராக இருப்பாங்க. அதனால் எந்த விதமான அன்னோன் கால்ஸை அட்டன் பண்ணாதீங்க. இந்த வீடியோவின் ஆரம்பத்தில் உங்களுக்கு நான் அந்த ரயில்வே எம்ப்ளாயி 0 ப்ரெஸ் பண்ணார், அதனால் அவரோட அக்கௌண்ட்லேருந்து 9 லட்ச ரூபா போச்சுன்னு இல்லையா, அது எப்படி நிகழ்ந்ததுன்றதை பற்றி கொஞ்சம் விவரிக்கிறேன். ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸில் முடிச்சிருவேன். பதறி போன அந்த ரயில்வே எம்ப்ளாயி 0 நம்பரை ப்ரெஸ் பண்ண அவருடைய ஃபோன் காலில் ஒரு வீடியோ ஓப்பன் ஆச்சு. மறுமுனையில் டிப்டாப்பாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஒருத்தர் நான் சிபிஐலேருந்து பேசுகிறேன் அப்படின்னாரு. வீடியோ கால் வழியாக அந்த ரயில்வே எம்ப்ளாயி கிட்ட அவருடைய மொபைல்ல இருந்து அவருடைய பேங்க் அக்கௌண்ட் வழியாக மணி லாண்டரிங் நடந்ததை பற்றி விசாரிக்கணும் அப்படின்னு சொன்னார். பதறி போன அந்த ரயில்வே எம்ப்ளாயி நான் அந்த மாதிரிலாம் எந்த வேலையும் செய்யணும்னு சொன்னார். ஆனாலும் அந்த சிபிஐ ஆஃபீஸர் உங்கள் வங்கி கணக்கில் இல்லீகலாக 58 லட்சத்துக்கு மணி லாண்டரிங் ஆயிருக்கு அப்படின்னாரு. அந்த வீடியோ கால் வழியாக அந்த ரயில்வே எம்ப்ளாயுடைய மொத்த டீட்டெயிலையும் அந்த சிபிஐ ஆஃபீஸர் கலெக்ட் பண்ணார். காலையில் ஆரம்பித்த அந்த வீடியோ கால் மணி 9 ஆகிய முடியல. அந்த சோகால்டு சிபிஐ ஆஃபீஸர் அந்த ரயில்வே எம்ப்ளாயியை நீங்கள் டிஜிட்டல் அரெஸ்டில் இருக்கிறீங்க, உங்களை இந்த ஆன்லைன் வழியாகவே கோர்ட்டில் ரிமாண்ட் பண்ண போகிறோன்னு சொல்லி மணி 9 ஆயும் அவரை அப்படியே நிற்க வச்சிருக்கிறாங்க. 9 மணிக்கு மேலே அந்த வீடியோ காலில் இன்னொரு நபர் ஜாயின் பண்ணார். தான் ஜட்ஜுன்ட்டு தன்னை இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிட்டாரு. உங்களை பற்றி இந்த சிபிஐ ஆஃபீஸர் எல்லா கம்ப்ளைண்ட் எனக்கு கொடுத்துருக்கிறாரு, உங்கள் பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயிலாக எனக்கு ஷேர் பண்ணணுன்னாரு. அந்த ரயில்வே எம்ப்ளாய்டு எல்லா பேங்க் அக்கௌண்ட்டு டீட்டெயில் கலெக்ட் பண்ணிட்டு ஆன்லைன் வழியாகவே 9 லட்ச ரூபாயை அந்த பேங்க் அக்கௌண்ட்லேருந்து ஆர்டிஜிஎஸும் பண்ண வச்சாங்க அந்த கும்பல். பேங்க் அக்கௌண்ட்லேருந்து பணம் ட்ரான்ஸ்ஃபர் ஆன உடனே கால் கட் ஆனிச்சு. அதுக்கப்புறம் தான் இந்த ரயில்வே எம்ப்ளாயி ரியலைஸ் பண்ணார் தன்னை பெருசாக யாரோ ஏமாத்திருக்காங்கன்ட்டு. உடனே அந்த ரயில்வே எம்ப்ளாயி பக்கத்தில் இருந்த கொலாபா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. உடனே அங்கே இருக்கிற போலீஸ் கேஸை எடுத்து இப்போ இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு இப்போ சிஸ்டம்லாம் ஸ்மார்ட் ஆகுதோ அதை விட கிரிமினல்ஸ் டபுள் ஸ்மார்ட்டாக இருக்கிறாங்க. ஃபோன் நம்பர்ஸ்லாம் உடனே ஸ்விட்ச் பண்ணி வேறு சிம்முக்கு மூவ் பண்ணியிருப்பாங்க. அதை போல் அந்த பணத்தையுமே உடனே அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஃபாரினுக்கு வேறு ஏதாவது அக்கௌண்ட்டில் மூவ் பண்ணியிருப்பாங்க. இருந்தாலுமே போலீஸ் டிபார்ட்மெண்ட் இப்போ இன்வெஸ்டிகேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பாதிக்கப்பட்ட நபருக்கு பணம் உண்மையிலே விரைவில் கிடைக்கும்னு நம்புவோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும் நண்பர்களே, உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது அனுபவம் இருந்தால் தயவு செய்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அன்னோன் நம்பர்ஸ் வந்து வாய்ஸ் மெசேஜோ இல்லை ஃபோன் காலோ வந்தால் பயப்படாதீங்க. ஏன்னா எந்த டிபார்ட்மெண்ட்டும் டைரெக்டாக நம்மளை காண்டாக்ட் பண்ண மாட்டாங்க. அன்னோன் நம்பர்ஸ் கால்ஸை எடுக்காமல் இருக்கிறதா உங்களுக்கு நலம். இந்த வீடியோ உங்களுக்கு உண்மையிலே இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பார்த்துட்டு மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை அமுக்க மறக்காதீங்க.